சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடிமாதம் பிறந்துடுச்சு. அதனால இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு அம்மனை பற்றி பார்ப்போம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் புன்னைநல்லூர் மாரியம்மன். இவங்களோட வரலாறு என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தை சார்ந்த எண்பத்தி எட்டு கோவில்கள்ல ஒன்றான புன்னைநல்லூர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் தஞ்சை டு நாகை சாலையில ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தஞ்சை ஆண்ட சோழ பேரரசர்கள் தஞ்சையை சுற்றி எட்டு திசைகள்லையும் அஷ்ட சக்திகளை காவல் தெய்வங்களை அமைச்சாங்க. அப்படி தஞ்சைக்கு கிழக்கு புறத்துல அமையப்பெற்ற சக்தி தான் அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன். தஞ்சையை ஆண்ட வெங்கோஜி மகாராஜா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டுல திருத்தல யாத்திரை மேற்கொண்டப்போ கண்ணபுரம்னு சொல்லி அழைக்கக்கூடிய சமயபுரத்துல தங்கி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாரு. அன்னைக்கு இரவு அரசனோட கனவுல அம்பிகை வந்தா. அப்போ தஞ்சைக்கு கிழக்குல ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய புன்னை காட்டுல புற்று உருவாய் இருக்கக்கூடிய தன்னை வந்து வழிபடும்படி சொன்னாலாம் அம்பிகை. அதுபடியே வெங்கோஜி மகாராஜாவும் தஞ்சைக்கு வந்து புன்னை காட்டுக்கு போனாரு. அந்த காட்டுக்கு வழி அமைச்ச மகாராஜா அம்பிகை இருப்பிடத்தை கண்டறிஞ்சு அங்க சின்ன கூரை அமைச்சு புன்னைநல்லூர் அப்படின்னு பெயரும் சூட்டினாரு. மேலும் அந்த கிராமத்தையும் அந்த திருக்கோவிலுக்கே வழங்கிட்டாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டுகள் ஆண்ட பிரதாப மகாராஜா இந்த திருக்கோவிலுக்கு அருள்மொழிப்பேட்டை அப்படின்ற கிராமத்தை மானியமா அளிச்சாரு. இந்த திருக்கோவிலுக்கு வர்றவங்க அம்பாள் ஈஸ்வரனை வழிபடுறதோட பெருமாளையும் வழிபடுறதுக்காக அம்பாளோட கோவிலுக்கு வடக்கு திசையில கோதண்டராமர் கோவிலையும் கட்டி மானியங்களையும் வழங்கினாரு. இதை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுகள்ல தஞ்சையை ஆண்ட துளஜ ராஜாவோட புதல்விக்கு அம்மை நோயால கண் பார்வை மங்கிடுச்சு. அரசனோட கனவுல ஒரு அந்தன சிறுமி மாதிரி தோன்றின அம்பிகை தன்னோட சன்னதிக்கு புதல்வியோட வந்து வழிபடும்படி சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்களாம். அரசனும் அரச குமாரியோட போய் அம்பிகையை வழிபட்டதுக்கு அப்புறமா அரசகுமாரி தன்னோட பார்வையை திரும்ப பெற்றா. இதுல மகிழ்ச்சி அடைந்த அரசன் அம்பிகைக்கு சின்னதா கோவிலையும் கட்டினாரு. இந்த திருக்கோவிலை சுற்றி திருசுற்று மாளிகையும் அமைச்சாரு. பிற்காலத்துல இந்த மன்னரே ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளை கொண்டு புற்று உருவாய் இருந்த அம்பிகைக்கு மாரியம்மனோட உருவத்தை வடிவமைச்சு சக்கர பிரதிஷ்டையும் செஞ்சாரு. கைலாசநாதர் அப்படின்ற சிவன் கோவிலையும் கட்டினாரு. இதை அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுகள்ல அரசாண்ட சரபோஜி மகாராஜா இந்த திருக்கோவில்ல மகா மண்டபம், நர்த்தன மண்டபம், முன்கோபுரம், பெரிய திருசுற்று இது எல்லாத்தையும் கட்டி அம்பிகைக்கு திருக்குடமுழுக்கும் நடத்தினாரு. சிவாஜி மகாராஜா மூன்றாவது திருசுற்றை கட்டி வச்சு மேலும் பல திருப்பணிகளையும் செஞ்சாரு. வெளி மண்டபம், போஜன சாலை, வடக்கு கோபுரம் இது எல்லாத்தையும் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல சிவாஜி மன்னரோட துணைவியார் காமாட்சி அம்பாபாயி சாஹேப் கட்டினாங்க. ரெண்டாவது சிவாஜி ராஜா காலமான கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுல கல்காரம் வரைக்கும் கட்டப்பட்டிருந்த ராஜகோபுரம் ஏழு நிலை கொண்ட அழகிய ராஜகோபுரமா கட்டப்பட்டிருக்கு. இந்த திருக்கோவிலோட கருவறையில் இருக்கக்கூடிய மாரியம்மன் புற்று மண்ணால் ஆனது அப்படின்றது தனி சிறப்பு. அதனால கருவறையில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுறது கிடையாது.
அபிஷேகத்துக்காக அம்பாளோட வலது புறத்துல வடக்கு நோக்கிய நிலையில விஷ்ணு துர்க்கை இருக்கிறா. இந்த விஷ்ணு துர்க்கை அம்பாள் உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகங்கள் எல்லாம் நடத்தப்படுது. ஆகம விதிப்படி நாள்தோறும் நான்கு கால பூஜைகளும் நடைபெற்றுட்டு வருது. மூலவரா இருக்கக்கூடிய புற்று வடிவில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மண்டலம் தைல காப்பு அபிஷேகம் நடைபெறுது. அப்போ ஒரு மண்டலம் அம்பாளை ஒரு வெண்திரையில வரைஞ்சி ஆவாகனம் செஞ்சு அதுக்கு அர்ச்சனை ஆராதனைகள் எல்லாம் செய்யப்படுது. அப்போ கருவறை அம்பாளுக்கு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நாள்தோறும் இருவேளை சாம்பிராணி தைலம், புனுகு, அரகஜா, ஜவ்வாது இதால் அபிஷேகம் செய்யப்படுது. தைலாபிஷேக நேரத்திலையும் தைல காப்பப்பவும் அம்பாளுக்கு வெப்பம் அதிகமா இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக அம்பாளுக்கு தயிர் பள்ளையம், இளநீர் இது எல்லாத்தையும் நைவேத்தியம் செய்யறாங்க. உள்தொட்டி வெளித்தொட்டி ரெண்டுலையும் நீர் நிரப்பி அம்பாளோட வெப்பம் தணிக்கப்படுது. வருஷந்தோறும் கோடை நாட்கள்ல அம்பாளுக்கு முகத்திலையும் சிரசுலையும் முத்து முத்தா வியர்வை வியர்த்து தானா மாறிடுறது வழக்கம். இது இப்பவும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இதனால இந்த அம்பிகைய முத்து மாரியம்மன் அப்படின்னு பக்தர்கள் அன்போடு அழைக்கிறாங்க. குழந்தைகள் பெரியவங்களுக்கு அம்மை நோய் ஏற்பட்டப்போ அம்பாளுக்கு பிரார்த்தனை செஞ்சு உள்தொட்டி வெளித்தொட்டிகள்ல நீர் நிரப்புனா விரைவில் எந்தவித சிரமமும் இன்றி குணமடைகிறாங்க. அம்மை நோய் கண்டவங்க இங்க வந்து சில நாட்கள் தங்கி இருந்து குணமடைஞ்சு செல்றது மரபாவே இருந்துட்டு வருது. அம்மை கண்டவங்க தங்கி இருந்து குணமடைஞ்சு செல்ல தனி அம்மை மண்டபமும் கட்டப்பட்டிருக்கு. அம்பாளுக்கு வருஷந்தோறும் ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதங்கள்ல திருவிழா நடைபெறுது. ஆடி மாதம் முத்து பல்லக்கு, பூச்சொரிதல், திருவிளக்கு பூஜைகள் இது எல்லாமும், ஆவணி மாதம் ஆண்டு திருவிழாவும், கடைசி ஞாயிற்றுக்கிழமையில தேரோட்டமும், புரட்டாசி மாதம் தெப்ப உற்சவமும், நவராத்திரி விழாவும், மார்கழியில லட்ச திருவிளக்கு திருவிழாவும், மாசி முதல் சித்திரை மாதம் வரைக்கும் பால்குட விழாவும் நடைபெறுது. திருக்கோவிலோட உள்புறத்துல வெள்ளக்குளம் இருக்கு. உடம்புல கட்டி பரு இருக்கிறவங்க அம்பாளை வேண்டிட்டு வெல்லம் வாங்கி வந்து இந்த வெள்ளை குளத்துல போடுவாங்க. வெல்லம் தண்ணீர்ல கரையிறது மாதிரி முகப்பரு கட்டிகளும் கரைஞ்சிடும் அப்படின்றது நம்பிக்கை. இது இப்பவும் வழக்கமா இருந்துட்டு வருது. இந்த திருக்கோவில்ல பக்தர்கள் எப்பவுமே வருகை அதிகமா தான் இருக்கும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமையில நிறைய ஊர்கள்ல இருந்து ஏராளமான பக்தர்கள் வர்றாங்க. கோடை காலத்துல அம்பாளுக்கு பிரார்த்தனை செஞ்சுட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து அபிஷேகம் செய்யறது நீண்ட காலமா வழக்கத்துல இருக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் திருக்கோவிலுக்கு பல்வேறு ஊர்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அம்பாளை தரிசிச்சு பேரானந்தமும் அடைகிறாங்க. பக்தர்கள் அவங்களோட பிரார்த்தனைங்க பேர்ல முடி காணிக்கை செலுத்துறது, உயிர் கோழி செலுத்துறது, உடல் உறுப்புகளை தங்கம் வெள்ளியால செஞ்சும் செலுத்துறாங்க. ஆடு மாடுகளையும் காணிக்கையா செலுத்தி மன நிம்மதி அடைகிறாங்க. கண் கொடுக்கும் காரிகையா, கண் கண்ட தெய்வமா, அம்மை நோயை போக்கி அருளும் அம்பாளாய், புண் போக்கும் தெய்வமாய் தன்னை வணங்கக்கூடிய அடியாருக்கு இணங்கி அருள் செய்யக்கூடிய பேரன்னையா விளங்கக்கூடிய இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுகள்ல நிறைய திருப்பணிகளோட திருக்குடமுழுக்கும் நடைபெற்றது. இந்த கோவிலுக்கு எப்படி செல்றது அப்படின்றத பத்தி பார்ப்போம். விமானம் மூலம் வரணும்னு நினைக்கிறவங்க திருச்சி விமான நிலையத்துல இறங்கி சாலை வழியா இந்த கோவில் அடையலாம். ரயில்ல வர்றவங்க தஞ்சாவூர் ரயில் நிலையத்துல இறங்கி சாலை வழியா ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கோவிலை சென்றடையலாம். பேருந்துல வர்றவங்க தஞ்சை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மாரியம்மன் கோவில் மற்றும் மாரியம்மன் கோவில் வழித்தடத்துல செல்லக்கூடிய பேருந்துகள்ல செல்லலாம். நடை திறப்புன்னு பார்த்தோம்னா காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகள்ல அதிகாலை நான்கு முப்பது மணியில இருந்து இரவு பத்து முப்பது மணி வரைக்கும் நடை திறந்து வைக்கப்பட்டிருக்கும். நாளைக்கு இன்னொரு அம்மனோட புராணத்தை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.